சென்னையில உள்ள ஒரு பள்ளியில கொடுக்கப்பட்ட விடுமுறையில் செய்ய வேண்டிய வீட்டுப்பாடத்தை வாசிக்கிறேன், கேளுங்க. கடந்த 10 மாதங்களாக உங்கள் குழந்தைகளை கவனித்துக் கொள்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைந்தோம். அவர்கள் பள்ளிக்கு வர மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். அடுத்த 2 மாதங்களும் அவர்களுடைய பாதுகாவலர்களாகிய உங்களிடம் தங்கள் நாட்களை செலவிட இருக்கிறார்கள். நாங்கள் சில குறிப்புகளை கூறுகிறோம். ஒரு நாளில் குறைந்தது 2 முறையாவது உங்கள் குழந்தைகளுடன் சேர்ந்து உணவு உண்ணுங்கள். விவசாயிகளின் முக்கியத்துவத்தையும் அவர்களது கடின உழைப்பையும் பற்றி கூறுங்கள். உணவை வீணாக்கக்கூடாது என்பதையும் கூறுங்கள். தாங்கள் உணவு உண்ண பயன்படுத்திய தட்டுகளை அவர்களே கழுவி சுத்தம் செய்ய சொல்லுங்கள். நீங்கள் சமைக்கும்போது அவர்களும் உங்களுக்கு உதவி செய்யட்டும். குறைந்தது 3 அண்டை வீட்டுக்கு சென்று அவர்களைப் பற்றி அறிந்து அவர்களோடு நெருங்கி பழகட்டும். பாட்டி தாத்தா வீட்டிற்கு சென்று அவர்களோடு இரண்டர கலந்து பழகட்டும். அவர்களுடைய அன்பு மற்றும் அவர்களின் உணர்ச்சிபூர்வமான உதவி மிகவும் முக்கியம். குழந்தைகளை நீங்கள் வேலை செய்யும் இடத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள். அப்போதுதான் நீங்கள் உங்கள் குடும்பத்திற்காக எவ்வளவு கடினமாக உழைக்கிறீர்கள் என்று அவர்கள் அறிந்து கொள்வார்கள். வீட்டுத் தோட்டம் போட குழந்தைகளை ஊக்குவியுங்கள். மரங்களைப் பற்றியும் செடி கொடிகளைப் பற்றியும் அவர்கள் அறிந்து கொள்ளட்டும். உங்கள் இளமை பருவம் பற்றியும் உங்கள் குடும்ப பின்னணி பற்றியும் குழந்தைகளிடம் கூறுங்கள். குழந்தைகள் வெளியே போய் விளையாடட்டும். சில காயம்பட்டாலும் அழுக்கானாலும் பரவாயில்லை. எப்பொழுதாவது கீழே விழுந்து வேதனை இன்னதென்று அறிந்து கொள்ளட்டும். வசதியான சோஃபா வாழ்க்கை அவர்களை சோம்பேறிகளாக மாற்றிவிடும். நாய், பூனை, பறவை, மீன் போன்ற செல்ல பிராணிகளை குழந்தைகள் வளர்க்கட்டும். நல்ல வண்ணமிக்க கதை புத்தகங்களை வாங்கிக் கொடுங்கள். டிவி, மொபைல், கைபேசி, கம்ப்யூட்டர் மற்ற எலக்ட்ரானிக் கருவிகளை விட்டு உங்கள் குழந்தைகளை விலக்கிவிடுங்கள். சாக்லேட், ஜெல்லி, கிரீம் கேக்குகள், சிப்ஸ், சோடா பானங்கள், பேக்கரி பொருட்கள், பஃப்ஸ், சமோசா போன்ற பொரித்த தின்பண்டங்களை தவிர்த்து விடுங்கள். உங்கள் பிள்ளைகளை உற்று பார்த்து இவ்விதமான ஆச்சரியமான நன்கொடையை உங்களுக்கு அளித்த கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். பெற்றோர்களாகிய நீங்கள் உங்கள் நேரத்தை குழந்தைகளோடு செலவிடுவது மிகவும் முக்கியம். இத வாசிச்சதும் இந்த வசனம்தான் ஞாபகத்துக்கு வருது. பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான்.